வணக்கம் நண்பர்களே, ETW அகாடமிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இந்த வீடியோல நம்ம பார்க்க போற டாபிக் என்னன்னா, குறில் நெடில் வேறுபாடு, அதன் மூலமாக என்னென்ன பொருள் மாறுபாடு நடக்கும் அப்படிங்கிறதான் பார்க்க போறோம். டிஎன்பிஎஸ்சி பழைய சிலபஸ்ல இந்த டாபிக் வெளிப்படையா இருக்காது. இந்த டாபிக்ல இருந்து எப்பயாவது ஒரு கேள்வி வரும், சரிங்களா? ஆனா தமிழ் தகுதி தேர்வு நடத்துறாங்கல்ல, அதுல இந்த டாபிக்ல இருந்து ஒவ்வொரு கொஸ்டின் பேப்பர்லயும் 3-4 கொஸ்டின்ஸ் வரும். இப்போ புது சிலபஸ் பொறுத்த வரைக்கும் இந்த டாபிக்கை வெளிப்படையாவே கொடுத்துருக்காங்க இலக்கண பகுதியில. இப்போ புது சிலபஸ்ல என்ன அட்வான்டேஜ், நீங்க வந்து இலக்கியம், தமிழறிஞர், தமிழ் தொண்டை கம்மியா படிச்சா போதும். இலக்கியம், தமிழறிஞர், தமிழ் தொண்டுல இருந்து 15 கேள்விதான் வரப்போகுது. மீதி 85 கேள்விகள் இலக்கணம் மற்றும் இலக்கணம் சார்ந்த தலைப்புகள்ல இருந்து வரப்போகுது. எனவே இந்த குறில் நெடில் வேறுபாடு, பொருள் மாறுபாடுங்கிற இந்த தலைப்புல இருந்து 2ல இருந்து 3 கேள்வி வரலாம். ரொம்ப ஈஸியான ஒரு டாபிக் இது. ரொம்ப ஈஸியா நீங்க வந்து 2ல இருந்து 3 கேள்விகளுக்கு ரொம்ப எளிமையா விடையளிச்சிடலாம், சரிங்களா? ஆனா இதை பத்தின ஒரு எக்ஸ்போஷர் உங்களுக்கு இருக்கா அப்படின்னு கேட்டா இல்லைன்னு தான் சொல்லுவேன். ஏன்னா நீங்க வந்து டிஎன்பிஎஸ்சி குரூப் 4, குரூப் 2க்கு படிக்கிறவங்க எல்லாம் இந்த டாபிக்ல ஒரு பெரிய எக்ஸ்போஷர், ஒரு பெரிய ஒரு ஒரு தெளிவான ஒரு பார்வை, ஒரு புரிதல் இந்த டாபிக்ல இருக்குமா அப்படின்னா என்னை பொறுத்த வரைக்கும் இருக்காதுன்னு தான் நான் சொல்லுவேன். ஆனா இந்த தமிழ் தகுதி தேர்வு எழுதுறாங்கல்ல, அவங்க எல்லாம் இந்த கொஸ்டின்ஸ் நிறைய பார்த்துருப்பாங்க. முதல்ல இந்த டாபிக் பத்தி உங்களுக்கு ஒரு ஐடியா வரணுங்கிறதுக்காக இந்த டாபிக்ல இதுக்கு முன்னாடி என்னென்னலாம் கேள்வி கேட்டிருக்காங்க அப்படிங்கிற ஒரு தொகுப்பை முதல்ல நான் உங்களுக்கு காட்டிடுறேன். அந்த கொஷினை நீங்க பாத்தீங்கன்னா அந்த டாபிக் என்னன்னு நீங்க புரிஞ்சுப்பீங்க ரொம்ப எளிமையா. அதனால காட்டுறேன். இந்த கொஷினுக்கு போறதுக்கு முன்னாடி நம்ம ETW academy சேனல்ல அடுத்த குரூப் 4 எக்ஸாம்ல நீங்க வந்து 180+ வரைக்கும் கொஷின் ரைட்டா போடுற மாதிரி ஒரு டெஸ்ட் பேட்ச் போட்டிருக்கோம். நறுந்தொகை டெஸ்ட் பேட்ச்னு பேரு. ஃபர்ஸ்ட் டெஸ்ட்டுக்கான மெட்டீரியல் 23ஆம் தேதி கொடுத்துட்டோம். முதல் டெஸ்ட் 29ஆம் தேதி நடக்க போகுது. அந்த டெஸ்ட் பேட்ச் பத்தி உங்களுக்கு தெரியாது அப்படின்னா இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷன் பாருங்க. இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷன் பாத்தீங்கன்னா உங்களுக்கு தேவையான டீடைல்ஸ் இருக்கு. பிளானு, ஷெட்யூல் எல்லாமே இருக்குது. அதுல உங்களுக்கு ஓகேனா நீங்க இந்த டெஸ்ட் பேட்ச்ல 28ஆம் தேதிக்குள்ள ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேவா? சரி, ரைட். இப்போ இந்த டாபிக் என்ன அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்கிறதுக்காக ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் நான் எடுத்து வந்திருக்கேன். நான் வந்து டைப் பண்ணும் பொழுது என்னுடைய வசதிக்காக இப்படி ஆப்ஷன் டைப் பண்ணிட்டேன். ஆக்சுவலா இது 100% ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் தான். எப்படி கேட்டிருக்காங்களோ அப்படியே கொடுத்துருக்கேன். ஆப்ஷன் மட்டும் உங்களுக்கு அ, ஆ, இ, ஈ அப்படின்னு இருக்கும். ஓகேவா? ஃபைன். இப்போ முதல் கேள்வி பாருங்க. அப்படியே எப்படி கேட்டிருக்காங்களோ அப்படியே கொடுத்துருக்கேன். குறில் நெடில் மாற்றத்தில் தவறான இணையை தேர்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. குறில் நெடில் மாற்றத்தில் தவறான இணையை தேர்க. ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் பாருங்க, இறை ஈகை.
இ அப்படிங்கிறது குறில் இல்லையா? அதுக்கு இணையான நெடில் அது ஈ. இப்ப இது கரெக்டா இருக்கு. படம் பார்த்தல், இங்க படம் அப்படிங்கிறதுல ப குறிலு, பார்த்தல்ல பா நெடில், இதுவும் சரியா இருக்கு. அடுத்த ஆப்ஷன் பாருங்க. உடல் ஊன், ஊ குறில், அதற்கு இணையான நெடில் எதுன்னா ஊ. அப்ப இதுவும் கரெக்டா இருக்கு. ஆப்ஷன் இ பாருங்க. சிறகு வளர்த்தல், சி குறில் அப்படின்னா அடுத்த சொல் எப்படி தொடங்கி இருக்கணும்? சி நெடில்ல தொடங்கி இருக்கணும். அது இங்க இடம் பெறல இல்லையா? அதனால தவறான இணை என்பது ஆப்ஷன் இ. புரிஞ்சுதா? சரி, பெட்டர் அண்டர்ஸ்டாண்டிங்காக அடுத்தடுத்த கேள்விக்கும் போலாம். குறில் நெடில் மாற்றத்தில் ரெண்டாவது கேள்வி பாருங்க. குறில் நெடில் மாற்றத்தில் சரியான இணையை தேர்கன்னு கேட்டிருக்காங்க. ஓகேவா? சே நெடில், சோ அப்படிங்கிறது நெடில். இங்க குறில் நெடில் இல்ல பாருங்க, ரெண்டுமே நெடிலா இருக்கு. அப்போ இது சரியான இணை கிடையாது. ஆடல் பாடல், ஆவும் நெடிலு பாவும் நெடிலு, அப்ப இதுவும் சரியான இணை கிடையாது. பெரு, பெரு அப்படிங்கிறதுல முதல் எழுத்து என்ன? பே. பேவுக்கு என்ன நெடில்? பே. அப்போ இது சரியா இருக்கு. இங்க தழல் கழல், த க ரெண்டுமே குறில் தான், அதுவும் இல்லாம ரெண்டு இணையாவும் இல்லை, அப்ப இதுவும் கிடையாது. இப்ப இந்த கேள்விக்கான answer option E. So first கேள்வி என்ன கேட்டிருந்தாங்க? தவறான இணை கேட்டிருந்தாங்க. குறில் நெடில் மாற்றத்தில் தவறான இணை. ரெண்டாவது கேள்வி என்ன? குறில் நெடில் மாற்றத்தில் சரியான இணை. ஓகேவா? வேற எப்படி கேள்வி கேட்கலாம்? இப்படி கேட்கலாம். குறில் நெடில் மாற்றத்தில் தவறான இணையை தேர்க. தவறான இணை. கொள் கோள், கொ கோ சரியா இருக்கு. பெரு பேரு, பெ பே சரியா இருக்கு. விடு வீடு சரியா இருக்கு. விடு வீடு சரியா இருக்கு. கரெக்டா? அப்புறம் பனி பானி சரியா இருக்கா? இது ப பா அப்படின்னு வரும்போது சரி மாதிரி தான் தெரியுது. ஆனா ரெண்டாவது எழுத்து கவனிங்க. இது என்ன நீ? இது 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 வந்து ரன்னகரம்னு சொல்லுவோம்ல, அந்த நீ இது. இது டன்னகர நீ. அப்ப இது சரியா இல்ல பாருங்க, ஆப்ஷன் இ. அப்ப நல்லா கவனிங்க, முதல் எழுத்தை மட்டும் பார்க்க கூடாது, ரெண்டாவது எழுத்தையும் நீங்க வச்சு பார்க்கணும். ஃபர்ஸ்ட் இந்த ஆப்ஷன் ஆவ்ல பாருங்க, கொள், இங்கேயும் இள்ளு தான் இருக்கு, இங்கேயும் இள்ளு தான் இருக்கு. இந்த ஆப்ஷன்ல பாருங்க, இங்கேயும் ரூ தான் இருக்கு, இங்கேயும் ரூ தான் இருக்கு. இங்க இங்கேயும் டூ தான் இருக்கு, இங்கேயும் டூ தான் இருக்கு. ஆனா இங்க வந்து ரன்னகரம் இருக்கு, இங்க டன்னகரம் இருக்கு. அதனால ஆப்ஷன் இ தான் விடை. சரிங்களா? ஒவ்வொன்றுத்துக்கும் என்ன பொருள், பொருள் என்ன அப்படிங்கறத கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் நான் சொல்றேன். இதே ஆப்ஷன்ல பொருள்லாம் இருக்கு. குறில் நெடில் மாற்றம் பொருள் வேறுபாடு அப்படின்னு டைட்டில் கொடுத்துட்டாங்க. டைட்டில் கொடுத்துட்டு கொஸ்டின் என்ன? கோடிட்ட இடத்திற்கு பொருத்தமான சொல்லை தேர்க அப்படின்னு கொஸ்டின் கேட்டாங்க. கொஸ்டின் கேட்டு என்ன கொடுத்துருக்காங்க? டேஷை திரை டேஷால் மறைத்திருக்கிறார்கள். இப்ப எந்த ஆப்ஷன் உள்ள வருதுன்னு பாருங்க. வலையை திரை வலையால் மறைத்திருக்கிறார்கள் வராது. மலையை திரை மழையால் வராது. அலையை திரை அழையால் வராது.
என்ன வரலாம்? சிலையை சிலை, சிலைன்னா என்ன? சிலைங்கிறது ஒரு சிற்பம், இறைவனுடைய திருவுருவம் இல்லையா? சிலையை திரை சீலையால், சீலைங்கிறது துணி, திரை சீலையால் மறைத்திருக்கிறார்கள் அப்படிங்கிறதா வரும். ஸோ இது மாதிரியும் கேள்வி வரும். இதுல எல்லாமே ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் தான். அதே மாதிரி இன்னொரு கேள்வி பாருங்க. குறில் நெடில் மாற்றம் பொருள் வேறுபாடு அப்படின்னு கேட்டாங்க டாபிக். கேள்வி என்ன? கோடிட்ட இடத்துக்கு பொருத்தமான சொல்லை தேர்க. டேஷ் will dash குளித்தது. இதுல எது குளிக்கும்னு பாருங்க. வீடு குளிக்குமா? குளிக்காது. சூடு குளிக்குமா? குளிக்காது. மாடு குளிக்குமா? குளிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சரிங்களா? சோ மாடு குளித்ததுன்னு நீங்க ஃபர்ஸ்ட் போட்டு பார்ப்போம். இங்க என்ன இருக்கு? மடு. மடு தானே ஃபர்ஸ்ட் இதுல வரும். மடுவில் மாடு குளித்தது. மடுனா என்ன? மடுங்கிறது ஒரு நீர்நிலை, ஒரு பொய்கை, ஒரு குளம், நீர் தேங்கிய பகுதி, ஒரு சிறிய குட்டை அப்படிலாம் வரும். இப்ப மடுனா என்ன? மடுங்கிறது நீர்நிலை, குளம், குட்டை. சரிங்களா? ஆற்றில் நீர் அதிகமாக உள்ள பகுதி. அப்போ உங்களுக்கு மடுனா என்னன்னு தெரிஞ்சிருக்கணும். தெரிஞ்சிருந்தாதான் நீங்க இதுக்கு ஆன்சர் பண்ண முடியும். சோ மடுக்கு என்னென்னலாம் பொருள் இருக்கு பார்த்துக்கோங்க. ஓகேவா? இந்த டெஸ்ட் பேட்ச் முழுக்க நம்ம நிறைய சொற்களுக்கான பொருள்கள் படிப்போம். புரியுதுங்களா? நிறைய சொற்களுக்கான பொருள்கள் நான் உங்களுக்கு சொல்லுவேன். அப்படி சொல்லும் பொழுது நீங்க நிறைய பொருள்களை புரிஞ்சுப்பீங்க. அது மூலமா இந்த டாபிக் உங்களுக்கு இன்னும் ஈஸி ஆயிடும். சரிங்களா? இன்னும் ஈஸி ஆயிடும். அடுத்தது சிறு சீரு, இந்த சொற்களின் பொருள் தரும் தொடரை தேர்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. சரிங்களா? சிறுனா என்ன? சிறியன்னு அர்த்தம். சீருனா என்ன? சீறு கொண்டு எழுந்தான் அப்படின்னா அப்படியே வேகமா விரைவான்னு அர்த்தம். சரியா? பாருங்க, சீரு அப்படின்னா சிறப்பு கிடையாது, அதனால இது தப்பு. சிறுனா சிறியதான், அது கரெக்டா இருக்கு, ஆனா சிறப்பு கிடையாது. ஆற்றங்கரையோரம் கோபத்துடன் அமைந்திருந்தான், சீருங்கிறதுக்கு கோபமும் கிடையாது. சரியா? சின்ன சின்ன ஆசைகள் நிறைவேற உழைக்க வேண்டும், இதுவும் சரியா இல்ல பாருங்க. சிறு அப்படின்னா சிறு குட்டி, கரெக்டா இருக்கு. இருந்தாலும் சீறுவதில் புலியை மிஞ்ச முடியாது. சீருனா என்ன? ஒரு ஆக்ரோஷத்துல அப்படியே அது உருமுறா மாதிரி இருக்கும் தெரியுமா? சீரும் தெரியுமா? பாம்பு சீர்ற மாதிரி. அப்ப இது சரியா இருக்கு பாருங்க. சீறுவதில் ஆப்ஷன் இ சரியா இருக்கு. தவறான இணையை தேர்ந்தெடு எப்படின்னு கேக்குறாங்க. கொள் கோள், பெரு பேரு, விடு வீடு. இந்த கேள்வி ஏற்கனவே வேற மாதிரி வந்திருந்தது. ஆப்ஷன் இ தான் இதுக்கான ஆன்சர். ஓகேவா? உங்களுக்கு ஒரு ஐடியாவை கிரியேட் பண்றதுக்காக தான் அப்படி நம்ம போறோம். தவறான இணையை தேர்ந்தெடு. களம் காலம், க கா. இப்படி நீங்க பார்க்கும் பொழுது சொல்லுக்கு பொருள் இருக்கான்னு பார்க்கணும். களம்னா என்ன? களம்ங்கிறது ஒரு பாத்திரம். காலம் இருக்கு, காலம்னா நேரம். ஓகே, ரெண்டுத்துக்கும் பொருள் இருக்கு. சுழல் சூழல், சு குரில் சூ நெடில், இதுவும் ஓகே தான். புகழ் திகழ், இதுதான் தப்பா இருக்கு பாருங்க.
இதுதான் என்னவா இருக்கு? தப்பா இருக்கு. ஏன்? இது குறில், இதுவும் குறில். ஓகேவா? குறிலுக்கான நெடில் நமக்கு வேணும். இங்க வளம், இங்க வாழ்வு, வ வா, இதுவும் சரியா தான் இருக்கு. அப்ப ஆப்ஷன் இ தான் தப்பா இருக்கு. அடுத்து பொருந்தா இணை எது? மடு மாடு கரெக்டா இருக்கா? தடு தாடு கரெக்டா இருக்கா? பாக்குறது கரெக்ட் மாதிரி தெரியும். தடுனா தடுத்தல், நிறுத்துதல். தாடுனா என்ன பொருள்? எந்த பொருளும் இல்லை. அப்போ பொருந்தா இணை இதுவா இருக்கலாம். அடுத்த ஆப்ஷனையும் பார்த்துருவோம். விடு வீடு. விடுனா என்ன? விற்று, கை விடுன்னு சொல்றோம்ல அது. வீடுனா என்ன? இல்லம், வசிக்கும் இடம். கரெக்ட். எடுனா என்ன? கையில் எடுன்னு சொல்றோம்ல அது. ஏடுனா புத்தகம். அப்போ எடுக்கு பொருள் இருக்கு, ஏடுக்கு பொருள் இருக்கு, விடுக்கு பொருள் இருக்கு, வீடுக்கு பொருள் இருக்கு, மடுக்கு பொருள் இருக்கு, மாடுக்கு பொருள் இருக்கு, தடுக்கு பொருள் இருக்கு, தாடுக்கு பொருள் இல்ல. அதனால பொருந்தா இணை இதுதான். இப்படியும் கேள்வி கேட்கலாம். குறில் நெடில் மாற்றத்தில் தவறான இணை. இன்பம் ஈகை, இ ஈ வந்துருச்சு. அகல் ஆவல், அ ஆ வந்துருச்சு. உணவு ஊதல், உ ஊ வந்துருச்சு. எறும்பு ஐவர் வரக்கூடாது. ஏ வந்துச்சுன்னா அப்புறம் ஏ தானே வரணும். அப்போ ஆப்ஷன் இ. குறில் நெடில் மாற்றத்தில் தவறான இணை. ஒன்று ஓதல், ஓ குறில் ஓ நெடில், உ குறில் ஊ நெடில், ம குறில் ஆவும் குறில், இதான் பொருந்தல. அகல் ஆவல் இதெல்லாம் சரியா இருக்கு. அடுத்து பாருங்க, குறில் நெடில் மாற்றத்தில் தவறான இணை. இங்க கமா கமா எதுவுமே இல்லை பாருங்க. அப்படியும் கொடுக்குறாங்க. இது அப்படியே நான் டைப் பண்ணதுதான், கமா கொடுக்கல. நீங்க தான் கமாவை யோசிச்சுக்கணும். சரிங்களா? அதுக்காக தான் இந்த கேள்வி. முதல் 3, 8 ஏணி, 10 பார்வை, இதெல்லாம் குறில் நெடில் கரெக்டா இருக்கு. உயிர் எழுத்துக்கள் குறில் நெடில் கரெக்டா இல்ல. குறில் நெடில் மாற்றத்தில் தவறான இணையை தேரு. கல் பொருள் இருக்கு. கல் கால். கிரி கீரி. கிரினா மலைன்னு அர்த்தம். கிரிவலம்னு சொல்றோம்ல, அப்படின்னா என்ன அர்த்தம்? மலையை சுற்றி வருதல். கிரி அப்படிங்கிறதுக்கு மீனிங் இருக்கு. சரிங்களா? தீர்த்தகிரி அப்படின்னு சொல்றோம்ல, தீர்த்த மலைன்னு பொருள் இருக்கு. ஓகேவா? குடம் இருக்கா? குடங்கிறது ஒரு பாத்திரம். கூடம் உண்டு, கூடம்ங்கிறது ஒரு மன்றம். அப்புறம் கெண்டை கொண்டை. கேவுக்கு பதிலா கேவுக்கு அப்புறம் என்ன வரணும்? கே தான் வரணும். இங்க கோ வந்திருக்கு, அதனால இது பொருந்தல. குறில் நெடில் மாற்றத்தில் தவறான இணையை தேர்ந்தெடு. அறம் பொருள் கிடையாது. எறும்பு ஏணி கரெக்டா இருக்கு. உணவு ஊதல் கரெக்டா இருக்கு. இன்பம் ஈகை கரெக்டா இருக்கு. குறில் சொல்லை இப்படி கேட்கலாம் பாருங்க. குறில் சொல்லை நெடில் சொல்லாக மாற்றி பொருள் வேறுபாடு வருமாறு ஒரே தொடரில் அமைத்து எழுதுக. மடுனா என்னன்னு உங்களுக்கு தெரியும். மடுனா நீர்நிலை, மாடுனா என்ன? சரி, மடுங்கிற சொல் தான் கொடுத்துருக்காங்க. இதை நெடிலா மாத்தணும்னா எப்படி மாத்துவீங்க? மாடுன்னு மாத்துவீங்க. இதை நெடிலா மாத்தணும்னா என்ன செய்வீங்க? மாடு அப்படின்னு மாத்துவீங்க. சரிங்களா நண்பர்களே? நல்லா கேளுங்க. மடு மாடு. சோ இதை ஒரே தொடர்ல வைங்க.
கழனி அருகே இருந்த மடு மாடு இதான் கரெக்ட். மடு மேடு தப்பு, மடு மூடு தப்பு, மடு மனு தப்பு. அப்ப இதுலயே தெரிஞ்சுக்கலாம் மடு மாடு தான். கழனி அருகே இருந்த மடுவில், கழனினா வயல், வயல் அருகே இருந்த மடுவில் மாடுகள் நீர் பருகின என்பது சரி. ஓகேவா? குறில் நெடில் மாற்றம், பொருள் வேறுபாடு இருந்து சரியான விடையை தேர்வு செய்க. கொள் கோள் இப்படி கேட்பாங்க. கொள்ளுனா என்ன, கோள்னா என்ன? கொள்னா என்ன? கொள்ளுங்கிறது கொள்ளுதல், வாங்குதல். கொள்ளுக்கு என்னென்னலாம் பொருள் இருக்கு? கொள்ளுதல் அப்படின்னா வாங்குதல். சரிங்களா? வாங்குதலுக்கு இன்னொரு பேர் என்ன? அதை கொள் அப்படின்னா அதை எடுத்துக்கொள்ளுன்னு அர்த்தம். எடுத்துக்கொள். சரிங்களா? வாங்குதல், பெறுதல், இதெல்லாம் மீனிங். கோள் அப்படிங்கிறது என்ன? நிறைய கோள்கள் இருக்குல்ல, 9 கோள்கள் இருக்கு. சோ ஆப்ஷன் ஏ சரியா இருக்கு பாருங்க. கொள்ளுங்கிறதுக்கு நவகிரக மீனிங் கிடையாது, கிரக பிரவேச மீனிங் கிடையாது, படுத்துக்கொள்கிறது மீனிங் கிடையாது. கொள் அப்படின்னா பெரு, வாங்கிக்கொள், எடுத்துக்கொள் அப்படின்னு அர்த்தம். அதே மாதிரி கோள் அப்படிங்கிறது அசுப கிரகம், அது கூட வரலாம். ஆனா இந்த பொருள் வரல பாருங்க. சுபம் கிடையாது, உறங்கு கிடையாது. 9 கோள்கள் என்பதுதான் சரி. இது மாதிரி நிறைய கேள்விகள் கேட்கலாம். எப்படின்னு சொல்லட்டுமா? படி பாடி இப்படி கொடுத்துருவாங்க. மேல கொடுத்துட்டு ஆப்ஷன் ஏ பாடுதல், படித்தல் அப்படின்னு 4 ஆப்ஷன் கொடுப்பாங்க. அதுல ஆப்ஷன் சி வந்து படிங்கிறது அளவை, படிங்கிறது என்ன? அளவை. பாடி அப்படிங்கிறது பாட்டு பாடி அப்படின்னு கொடுக்குறாங்கன்னு வச்சுக்கோங்க. இதான் ஆன்சர். படி என்னென்னலாம் மீனிங்? வாசல் படி, புத்தகத்தை படி, அளக்கும் அளவை, இதெல்லாம் அதுக்கு மீனிங் இருக்கா? அப்போ ஒரு சொல்லுக்கு என்னென்ன மீனிங் இருக்குன்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். சரிங்களா? பாடி அப்படிங்கிறது என்ன? பாட்டு பாடி. ஒரு ஊர், பாடின்னு ஒரு ஊர் இருக்கு. புரியுதுங்களா? சோ இதெல்லாம் நமக்கு மீனிங் தெரிஞ்சிருக்கணும். இப்போ மீனிங் நமக்கு தெரியணும்ல, நிறைய மீனிங் நமக்கு தெரியணும். இன்னொரு இங்க பாருங்க, எடு ஏடு. எடு அப்படின்னா என்ன? எடுத்துக்கிறது, கையால் எடுக்கிறது. இங்க ஆப்ஷன் ஏ என்னமோ கொடுத்துருக்காங்க, ஆப்ஷன் பி என்னமோ கொடுத்துருக்காங்க, ஆப்ஷன் டி என்ன கொடுத்துருக்காங்கன்னா எடு அப்படிங்கிறது தேர்ந்தெடு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஏடு அப்படிங்கிறதுல புத்தகம்னு கொடுத்துருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. எதை சூஸ் பண்ணோம்? ஆப்ஷன் டி தான் சூஸ் பண்ணோம். ஓகேவா? ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ல இது மாதிரி என்னென்ன சொற்கள்லாம் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறது ஒரு டேபிள் நான் ரெடி பண்ணியிருக்கேன். கொஸ்டினா டைப் பண்றதை விட ஒரு டேபிளா கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டேபிள் டைப் பண்ணியிருக்கேன். ஸோ டெஸ்ட் பேட்ச் மாணவர்களுக்கு இது ஏற்கனவே கொடுத்துட்டேன். சரிங்களா? எரி ஏரி, எரிங்கிறது குறில், ஏரி அப்படிங்கிறது நெடில் இல்லையா? ஸோ இது வந்து குறில் நெடில் வேறுபாடு. ஏ ஏ. எரினா என்ன? அதை எரிச்சுது அப்படின்னு சொல்றோம்ல, அதை எரி அப்படின்னா என்ன? கொளுத்துன்னு அர்த்தம். அதாவது நெருப்பால் எரி அப்படின்னு அர்த்தம். சரிங்களா?
எந்த ரீ இது? இது இடையின ரீ. புரியுதுங்களா? கசட தபர வல்லினம். இந்த ரேங்கிறது வல்லின ரகரம். இந்த ரேங்கிறது என்ன? இடையின ரகரம். சரிங்களா? எரள வழல இடையினம் சொல்றோம்ல. அப்போ எரி அப்படிங்கிறது வந்து இடையின ரகரம், இடையின ரீ. இடையின ரீ வந்தா கொளுத்துன்னு அர்த்தம். ஏரி அப்படின்னா இதுவும் இடையின ரகரம் தான், நீர்நிலை. ஏரிங்கிறது என்ன? நீர்நிலை. இப்போ வல்லின ரகரம் வருது. வல்லின ரகரம் எரி. எரினா என்ன? இப்ப எரி இப்ப எரின்னு சொல்ற மாதிரி வடிவேல் காமெடியில எரினா வீசுதல் அப்படின்னு பொருள். எரினா என்ன? வீசுதல், தூக்கி போடுதல் அப்படின்னு பேரு. ஏரினா இது வல்லின ரகரம். ஏரிங்கிறது மரத்தில் ஏரி. ஏரிங்கிறது என்ன? மரத்தில் ஏரி. ஓகேவா? மலைனா என்ன? மலைங்கிறது உயரமான இடம், சிகரம். அது உயரமான இடம், சிகரம், மேடான பகுதி, எப்படி வேணா சொல்லலாம். மாலைங்கிறது என்ன? சாயங்காலம். சாயங்காலங்கிறது ஒரு சிறுபொழுது இல்லையா? அப்புறம் மாலைங்கிறது பூக்களால் தொடுக்கப்படுவது. இதெல்லாமே ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் கேட்டிருக்காங்க. எப்படி தெரியுமா கேட்பாங்க? ஏரி அப்படின்னு மேல கொடுத்துருவாங்க, இங்க ஏரின்னு கொடுத்துருவாங்க. கீழே நிறைய பொருள்கள் கொடுப்பாங்க. எந்த பொருள் ஒத்து போதோ அதை சூஸ் பண்ணணும். மடுன்னா என்ன? ஏற்கனவே பார்த்தோம். சிறுகுளம், குட்டை, சுனை, இதெல்லாம். மாடுங்கிறது மாடு எருதுன்னு சொல்லலாம், ஒரு விலங்குன்னு சொல்லலாம், செல்வம்னு சொல்லலாம். அது மாதிரி சிலை, சீலை. சிலைங்கிறது சிற்பம், இறைவனின் திருவுருவம். இந்த மாதிரி நான் செமிகோலன் வச்சிருக்கேன்ல, அப்படின்னா என்ன மீனிங்? இது ஒரு பொருள், அது ஒரு பொருள்னு அர்த்தம். சீலைன்னா என்ன? துணின்னு ஒரு மீனிங் இருக்கு, புடைவைன்னு ஒரு மீனிங் இருக்கு. தொடு, தொடுனா என்ன? கையால தொடுறது. தோடுனா, தோடுனா ஒரு அணிகலன், காதணி. வழி, வழி இது வந்து வல்லின லி. வழிங்கிறது காற்று, வளிமண்டலம் சொல்றோம்ல, காற்று மண்டலம். வாளி, வாளினா என்ன? வாளி அப்படிங்கிறது அம்பு. வாளினா என்ன? அம்பு. வாளி, வீட்டுல வாளி இருக்குமே, அது கைப்பிடி உள்ள பாத்திரம். ரெண்டுமே கேட்டிருக்காங்க. விடு, வீடு. விடுனா என்ன? கைவிடுதல், விட்டு விடுதல். வீடுங்கிறது வீடு பேர் அடைதல்னு சொல்றாங்கல்ல, வீடு பேர் அடைதல்னா மோட்சம். வீடுங்கிறது இல்லம், தங்குமிடம், எப்படி வேணா சொல்லலாம். சமை, சாமை. சமைனா, சமைனா என்ன அர்த்தம்? சமையல் செய்யு அர்த்தம். சாமைங்கிறது ஒரு வகை தானியம். கனகம்னா என்ன? கனகம்னா பொன், தங்கம். கனகம்னா தங்கம். கானகம்னா காடு. அரு, வல்லின ரு. அரு அப்படின்னா வெட்டுதல். அருன்னா என்ன? வெட்டுதல். ஆறு அப்படின்னா என்ன அர்த்தம்? ஆறு அப்படின்னா நதின்னு அர்த்தம். ஆறுன்னா என்ன அர்த்தம்? ஆறு அப்படின்னா நதின்னு அர்த்தம். இங்க கவனிங்க. அரி அப்படின்னா என்ன? அரினாலும் வெட்டுறது.
சரிங்களா? ஆரி அப்படின்னு ஏதாவது இருக்கா? அப்ப தேவையில்லை. இந்த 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 ஆணியை நம்ம அப்படியே வச்சிடலாம். சரிங்களா? கவனிங்க. சுடு சூடு, சுடு சூடு. சுடு அப்படின்னா துப்பாக்கியால சுடுறது, தோசை சுடுறது. சூடு அப்படிங்கிறது வெம்மை, வெப்பம். அடுனா என்ன? அடுமனைன்னு சொல்றோம்ல, அடுக்களை அப்படின்னு சொல்றோம்ல, அப்படின்னா அது வந்து அடுப்பு. அடுனா அடுப்பு. சமை அப்படின்னு ஒரு மீனிங் இருக்கு, கொல்லுன்னு ஒரு மீனிங் இருக்கு, தெரிஞ்சுங்க. ஆடுங்கிறது என்ன? ஆடுங்கிறது ஒரு விலங்கு. ஆடுங்கிறது ஒரு விலங்கு. ஆடுங்கிறது நடனம் ஆடு, அதுக்கும் வரும். ஓகேவா? தழை தாழை. தழைனா இலை, தாழைங்கிறது தாழம்பூ இருக்குல்ல, தாழம்பூ தாழைன்னு சொல்லலாம். அப்ப தாழம்பூங்கிறது ஒரு மலர் வகை. பரி, பரிங்கிறது குதிரை. பாரி என்பவன் வள்ளல். நான் சொல்ற ஒவ்வொரு வார்த்தைகளையுமே ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ்ல தான் எடுத்து உங்களுக்கு கொடுத்துருக்கேன். மாத்தி மாத்தி இதை தான் கேட்கறாங்க. புதுசாவும் நான் சில விஷயங்கள் கொடுத்துருக்கேன் உங்களுக்கு. பட் மாத்தி மாத்தி கேட்டதே தான் திரும்ப திரும்ப கேட்டுட்டு இருக்காங்க. இப்ப நீங்க பாக்குறதுல இருந்து ரெண்டு கேள்வி வந்துடும். சரியா? அழி ஆழி. அழினா என்ன? அழித்தல். சரிங்களா? ஆழினா கடல். வனம் வானம். வனம்னா காடு. காடுனா என்ன? கானகம், கான் அப்படின்னு சொல்லலாம். வானம் அப்படின்னா விசும்பு. கொடு கோடு. கொடுனா என்ன? கொடுனா தருதல். கொடுனா என்ன? கொடுக்கிறது. கோடுனா கோடுனா மலைன்னு ஒரு பொருள் இருக்கு. கோடுங்கிறது நேரா போடுறது, அப்ப நேராக வரைதல். இது எல்லாமே கேட்டிருக்காங்க ப்ரீவியஸ்ல. விதி வீதி. விதினா என்ன? விதினா சட்டம். விதினா விதித்தல், வரி விதித்தல். வீதிங்கிறது தெரு. தெரு, வீடுகள் அமைந்துள்ள சாலை அப்படி சொல்லலாம். பட்டு பாட்டு. பட்டுங்கிறது ஒரு இழை, பாட்டுங்கிறது கானம். சிறு சீரு. சிறுனா சிறுமை, சீருனா பாய்தல். கொள், கொள்னா என்ன? வாங்குதல், பெறுதல். கோள்னா என்ன? கோளுங்கிறது விண்மீன், புவிக்கோள். புறம் கூறுறது. புறம் கூறுறது தானே கோள். கோள் மூட்டை தான் சொல்றாங்கல்ல, புறம் கூறுதல். குடம் கூடம். குடம்ங்கிறது பாத்திரம், கூடம்ங்கிறது அரங்கம், மன்றம் அப்படிலாம் சொல்லலாம். நசினா என்ன? நசினா குறைதல். நாசி அப்படின்னா மூக்கு. நசிஞ்சிட்டான்டா அவன் அப்படின்னு சொல்றோம்ல, நசினா குறைதல், நாசிங்கிறது மூக்கு. தரம் தாரம். தரம்னா என்ன? தரம்னா தகுதி, தாரம் மனைவி. நடு அப்படின்னா என்ன? நடு, நாத்து நடுன்னு சொல்றோம்ல, ஊன்றுன்னு அர்த்தம், ஊன்று. அப்புறம் நடு சென்டர்னு சொல்றாங்கல்ல, மையம், நடுப்பகுதி. நாடுங்கிறது என்ன? நாடு அதை நாடுன்னு ஒரு பாட்டு இருக்கு. நாடு அப்படிங்கிறது தேசம், அதை நாடுங்கிறது அதை விரும்புன்னு அர்த்தம். நாடுனா விரும்பு.
நான் அமைதியை நாடுகிறேன் அப்படின்னா அமைதியை நான் விரும்புகிறேன்னு அர்த்தம். புரிஞ்சுதா? எடு ஏடு. எடுனா கையால எடுக்கிறது, ஏடுங்கிறது புத்தகம். படலை பாடலை. படலைனா மாலைன்னு ஒரு பொருள் இருக்கு, இது கேட்டிருக்காங்க. படலைனா மாலை, பாடலை அப்படின்னா அது ஒரு பாடல், மிடற்று பாடல். கண் கான். கண்ணுனா விழி, காணுனா பார். கிரி கீரி, இது ஏற்கனவே நம்ம பார்த்தோம். கிரினா மலை, தீர்த்தகிரி அப்படின்னா தீர்த்த மலைன்னு அர்த்தம். கிரிவலம் அப்படின்னா மலையை சுற்றி வலம் போறதுன்னு அர்த்தம். கீரிங்கிறது ஒரு விலங்கு. விடு வீடு. விடு அப்படிங்கிறது விடுதல், அறிக்கை விடுதல், கைவிடுதல். வீடு அப்படிங்கிறது மர வீடு, வீடு பேரு அப்படிலாம் சொல்றோம்ல. சொர்க்கம், இல்லம், தங்குமிடம் அப்படிலாம் சொல்லலாம். இது ப்ரீவியஸ் இயர்ல அப்படியே கேட்டிருக்காங்க, அதனால அந்த மீனிங் அப்படியே இன்னொரு தடவை கொடுத்துருக்கேன். பலம் பாலம். பலம்னா வலிமை, பாலங்கிறது இரண்டு பகுதிகளை இணைக்கும் ஒரு ஆற்றுப்பாலம் மாதிரி. தொடு தோடு. தொடுனா என்ன? தொடுதல் நம்ம முன்னாடி பார்த்தோம்ல, ஒன்று மற்றொன்றின் மீது படுதல் தான் தொடு. தோடுங்கிறது காதணி. இதுவும் அப்படியே ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ல கேட்டிருக்காங்க. பணம் பானம், இது ரெண்டுமே டன்னகரம். பணம், பணம்னா என்ன? காசு. பானம் அப்படின்னா, பானம்னா அம்பு. என் மீது மன்மதன் என் மீது காதல் பானத்தை வீசினான்னா காதல் அம்புன்னு அர்த்தம். கொடை கோடை. கொடைனா ஈகை. கொடைனா என்ன? ஈகை. கோடைனா அது ஒரு வெயில் காலம். மரி மாறி. மரினா தடுக்கிறது, மாறினா மாறினா மாற்றி வைக்கிறது, இல்லைன்னா வேறுபடுத்துறது. சரிங்களா? வரம் வாரம். வரம்ங்கிறது அருள், வாரம்ங்கிறது கிழமை, கிழமைகளால் ஆன ஒரு வாரம். 7 நாட்கள் தான் ஒரு வாரம். மடு மாடு, நம்ம ஏற்கனவே பார்த்தோம். மடுனா பொய்கை, மாடுனா செல்வம். வலி வாலி. வலினா துன்பம், வாலி என்பவன் இந்திரன் மகன். இதுவும் ஏற்கனவே கேட்டிருக்காங்க. சரிங்களா? வாலி. அடுத்தது வலை வாழை. நல்ல வாழை பெண்கள் அப்படின்னு சொல்றாங்கல்ல, வாழை பெண்கள். வாழை அப்படின்னா இளம் பெண்ணுன்னு அர்த்தம். வாழை, வலை அப்படிங்கிறது மீன் வலை. மண் ரன்னகரம். ரன்னகரத்துல வர மண். மண்ணுன்னா தலைவன் அர்த்தம். மண்ணுனா என்ன? தலைவன். மான் அப்படிங்கிறது விலங்கு. மரி, மரினா மரித்து போ அப்படின்னா என்ன அர்த்தம்? செத்து போன்னு அர்த்தம். மரினா இறத்தல். மாரி அப்படின்னா மழை. ஓகேவா? ஸோ கூடுமான வரைக்கும் உங்களுக்கு தொகுத்து கொடுத்துருங்க. இந்த டெஸ்ட் பேட்ச் முழுக்கவே உங்களுக்கு வந்து நிறைய சொல் பொருள்கள் பார்த்துக்கிட்டே இருக்க போறோம். அதுவும் உங்களுக்கு ஹெல்ப் பண்ண போகுது. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க. ஏன்னா நிறைய பேர் வீடியோ பார்த்து நல்லா ஆஹா ஓஹோன்னு வாட்ஸ்அப்லலாம் சொல்றீங்க, கமெண்ட்லாம் பண்றீங்க. ஆனா லைக்கே காணும், லைக் போட மாட்டீங்க. பொதுவாக நான் லைக் கேட்க மாட்டேன், பட் இருந்தாலும் சூழல் சரியில்லை, அதனால இப்போ நீங்க லைக் கொடுங்க. மீண்டும் மற்றொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.